என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். தம்ப்நெயில பார்த்தா உண்மையிலேயே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதிர்ச்சி வீடியோ தான் இது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, நிறைய அதிர்ச்சிகள் இந்த வீடியோவுக்குள்ளே இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்துட்டு இப்போ 55-60 ஆண்டு காலமாக பேசாத ஒரு பேச்சைய புதுசாக இப்போதான் பேசிட்டு இருக்கானுங்க. ஒரு 2 நாளாக தான் அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதுவும் யாரு பேசுகிறாங்க தெரியுங்களா? திமுகவை சார்ந்தவன் பேசுகிறான். என்ன அப்படி பேசுகிறான்? என்ன சண்முகம் ட்விஸ்ட் வச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னனே கேட்டீங்களா அப்படின்னு திமுகவுடைய சொம்புங்க பேசுறானுங்க. திமுகவுக்கு காலங்காலமா சொம்படிக்கிற நாதாரி பயலுங்க விஜய் பின்னாடி ரசிகர்கள் வந்து கண்மூடித்தனமா போறாங்களாம். விஜய்க்கு கூடுகின்ற அந்த கூட்டம், விஜய்க்கு பின்னாடி போய் நிற்கின்ற அந்த ரசிகர்கள், இவர்களை பார்த்து கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்கன்னு திமுக காரன் கத்துறாங்க. எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. நான் என்னங்கிறேன், டேய் திமுக காரன் யாருடா? நான் கேட்குறேன், திமுக காரன் யாரு? தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளில் இரண்டே இரண்டு அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் கூத்தாடி இல்லை. ஒன்று எடப்பாடி பழனிசாமி கூத்து ஆடலை, இன்னொன்று அன்புமணி ராமதாஸ் கூத்து ஆடலை, அண்ணாமலை கூத்து ஆடலை. இந்த 3 நபர்களை தவிர மற்றவன் யாரா கூத்து ஆடலை? கூத்து என்பது ஒரு கலை. அந்த கலையை நாங்கள் ரசிக்கிறோம், வரவேற்கிறோம். அந்த கலையை பாதுகாக்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தோடு கலந்து விட்ட ஒன்று கூத்து. ஆனால் அது கூத்து, அதை கூத்தாதான் பார்க்கணும். 1949 கட்சியை தொடங்கின அண்ணா உட்பட, இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் உட்பட யாரா இவங்கெல்லாம்? இவெல்லாம் யாரு? கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்கன்னு இன்னைக்கு ஒப்பாரி வைக்கிற இந்த திராவிட எச்ச சொம்புகளுக்கு, அண்டாக்களுக்கு தான் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்க தூக்கி தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களே துண்டு சீட்டு, அந்த துண்டு சீட்டு யாரு? அவரு கூத்தாடி இல்லையா? கூத்தாடி இல்லையா அவரு? அண்ணா கூத்தாடிகளுக்கு கதை வசனம் எழுதியவர். அண்ணாவினுடைய தம்பி என்று சொல்லப்படுகின்ற கருணாநிதி கூத்தாடிகளுக்கு கதை வசனம் எழுதியவர். அதன் பிறகு இந்த கருணாநிதியுடைய கதை வசனத்துல கூத்தாடியவர் தான் எம்ஜிஆர்.
அந்த எம்ஜிஆருடன் சேர்ந்து கூத்தாடியவர் தான் ஜெயலலிதா. ஒரு காலகட்டத்தில் திமுக ஆட்சிக்கே வரல 1967க்கு முன்பு. அன்றைக்கு எம்ஜிஆர் ஒரு மேடையில போய் நின்னாதான் கூட்டம் கூடுச்சு. அன்னைக்கு அந்த கூத்தாடியால தான் திமுகவே பின்னால் ஆட்சிக்கு வந்தது. அப்போ திமுக என்ன கட்சி? அப்போ திமுகவில் இருக்கிறவங்களாம் யாரு? டேய், தமிழ்நாடு 60 ஆண்டு காலமாக கூத்தாடியால தான் அழிஞ்சு போச்சு. அதைத்தான் நான் இன்னைக்கு இன்றைய இளைஞர்களுக்கு சொல்றேன். சினிமா என்பது ஒரு கலை, அதை நம்ம மதிக்கணும், அதை நம்ம வரவேற்கணும், அதை நம்ம பாதுகாக்கணும். கலையை வந்துட்டு கலையா பார்க்கணும். அவன் சினிமா நடிகன். யாரு? விஜய் சினிமா நடிகன். விஜய் மட்டும்தான் சினிமா நடிகரா? உதயநிதி ஸ்டாலின் ஒரு உதவாநிதியை வச்சிட்டு இருக்கீங்களே துணை முதலமைச்சரா, அந்த புடுங்கி யாரு? விஜய் கூத்தாடி. அப்ப இவன் யாரு? இவன் கூத்தாடி இல்லையா? ஏய், திமுக காரனுங்க உண்மையிலேயே சோத்துல உப்பை போட்டு தான் திங்குறீங்களாடா நீங்க? உங்களுக்கெல்லாம் மான வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா? உன் வீட்டில் ஓடுனா சாக்கடை கூட பன்னீர், அதே அடுத்தவன் வீட்டில் பன்னீர் ஓடுனாலே அது சாக்கடை. அது உன்னுடைய பார்வையில். அதுவும் அதை திமுக காரன் சொல்றது வெக்கமா இல்லடா உங்களுக்குலாம். திமுக ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு 100% காரணமாக இருந்தது எம்ஜிஆர். எம்ஜிஆரினுடைய முகத்திற்காக தான் 1967 திமுகவே ஆட்சிக்கு வந்தது. அந்த நேரத்தில் அண்ணா பேசியது என்ன? ராமச்சந்திராவுடைய திருமுகத்தை ஒரு முறையாவது வந்து காட்டிவிடு, அது போதும் எங்களுக்கு என்று எம்ஜிஆரை அழைத்தவர் அண்ணா. ராமச்சந்திரா அவருடைய திருமுகத்தை ஒரு முறையாவது வந்து மக்களுக்கு காட்டிவிடு, அந்த திருமுகத்தை காட்டினா பல தொகுதிகளில் நம்ம ஜெயிச்சிருவோம்னு அன்னைக்கே எம்ஜிஆரை வந்துட்டு அண்ணா அழைச்சிட்டு வந்தார் கையோட. அதன் பிறகு பின்னால எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கினாரு. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கே வரல, குப்பை தொட்டில் தான் இருந்தது. அதன் பிறகு எம்ஜிஆர் இறந்தாரு. எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுக உடைஞ்சது. அதிமுக உடைந்ததை பயன்படுத்தி தான் அன்னைக்கு திரும்ப கருணாநிதி 1989 ஆட்சிக்கு வர முடிந்தது. இதுதான்டா திமுகவுடைய வரலாறு. அதன் பிறகு அதிமுகவிற்கு மீண்டும் ஒரு தலைமை கிடைத்தது. அதுவும் ஒரு கூத்தாடி தான், ஜெயலலிதா. எம்ஜிஆர் வந்துட்டு திரைத்துறையில மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு எதிராக தன்னுடைய சொந்த மகனை கொண்டு வந்து கூத்தாட வைத்தது கருணாநிதி. மூக்கா முத்து யாரு? பிள்ளையோ பிள்ளை அப்படின்னு ஒரு படத்துல கொண்டு வந்து எம்ஜிஆரை போலவே அவருடைய அத்தனை செயல்களையும் கொண்டு வந்து திரைத்துறையில காட்ட வைத்தது யாரு? இதே கருணாநிதி தானே. எம்ஜிஆருக்கு முன்னாடி மூக்கா முத்துவினுடைய திரைத்துறை பயணம் எடுபடலை. அதன் பிறகு மு க ஸ்டாலினை கொண்டு வந்து சினிமாவில் நடிக்க வச்சாரு கருணாநிதி. அதன் பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து சினிமாவில் நடிக்க வச்சது இதே கருணாநிதி குடும்பம். இன்னைக்கு அந்த வேலையை இன்பநிதிக்கு மாத்தி விட்டுருக்காங்க.
கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்கன்னு நான் தாண்டா சொல்லணும், நான் தாண்டா சொல்லணும், நான் தாண்டா கத்திட்டு இருக்கேன். ஏன்னா 50-60 ஆண்டு காலமாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இன்னல்கள் எங்களுக்கு தாண்டா தெரியும், நாங்க தாண்டா பேசணும். ஆனா நீங்க பேசுங்கடா, வெக்கம் மானம் சூடு சொரணை உங்களுக்கு எதுனா இருந்தா நீங்க பேசுவீங்களா? யாரடா முட்டாளாக்கிறதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? விஜய் கூத்தாடினா உதயநிதி யாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க. விஜய் கூத்தாடினா ஸ்டாலின் யாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க. ஸ்டாலின் எத்தனை சினிமா நடிச்சிருக்காரு நான் எடுத்து காட்டுமா? நீங்கெல்லாம் எங்கிருந்து வந்தீங்க? அங்கிருந்து தான் வந்தீங்க. அதனால தான் இன்னைக்கு எல்லாருக்கும் துண்டு சீட்டு தேவைப்படுது. அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் துண்டு சீட்டு தேவைப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள்ல எடப்பாடி பழனிசாமி கூத்து கட்டி நடிக்கல. உண்மையான அரசியல் தலைவன் அன்புமணி ராமதாஸ். அவர் வந்துட்டு ஒரு படித்த பட்டதாரி, மருத்துவமும் பொருளாதாரமும் படித்த மிகப்பெரிய ஒரு பட்டதாரி அரசியல்வாதி. தமிழ்நாட்டினுடைய அரசியலையும் இந்தியாவினுடைய அரசியலையும் கரைத்து குடித்தவர் அன்புமணி ராமதாஸ். அவர் எந்த விஷயத்தை பேசுவதற்கும் துண்டு சீட்டு என்பது அவருக்கு தெரியாது. அண்ணாமலை நேற்று வந்தார் அரசியலுக்கு. எந்த இடத்திலேயும் துண்டு சீட்டை வைத்து அரசியல் மேடையில் பேசியதை நான் பார்க்கல. ஏன்னா இவர்களெல்லாம் அரசியல்வாதிகள், இவர்கள் கூத்தாடிகள் அல்ல. இவர்களை போன்றவர்கள் தமிழ்நாட்டிற்கு தேவை. அதைத்தான் மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நேற்று திடீரென்று மீண்டும் ஒரு கூத்தாடி தமிழ்நாட்டிற்கு வந்து இன்று 40 பேரை கொன்றாயிற்று. சட்டப்பூர்வமாக அந்த 40 பேரினுடைய உயிரிழப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்களை நீதிமன்றம் தண்டிக்கணும். அதற்கு சட்டம் தன்னுடைய கடமை செய்யணும். அதையெல்லாம் நம்ம பேசுவோம். தமிழக முதலமைச்சர் அந்த 40 பேரின் உயிரிழப்புக்கு சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமோ அதை தமிழக அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செயல்படுத்தணும், செயல்படுத்த வேண்டும், நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும். தப்பே இல்லை. ஆனா கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடி பின்னாடி போகாதீங்கன்னு நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் யோகிதை கிடையாதுடா. நீங்களே அவனுங்க தான்டா, புரியுதா? 55 ஆண்டு காலமாக அதுதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு சாராயத்தை தவிர உலகத்தில் எதுவுமே உயர்ந்தது இல்லைன்னு சொல்லி சாராயம் குடிச்சாதான் நீங்க சாராயம் குடிச்சாதான் நாங்க ஆட்சி நடத்த முடியும், நீங்கள் சாராயம் குடித்தாதான் எங்களுக்கு வருமானம், சாராயம் என்பது அரசுக்கு மிகப்பெரிய தொழில் என்பதை கூத்தாடிங்க தாண்டா சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் அன்புமணியினுடைய அரசியல் என்னவாக இருக்கிறது? தமிழ்நாட்டில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டியது மது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசு கொடுக்க வேண்டியது இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் அரசினுடைய சேவையாக மக்களுக்கு செய்ய வேண்டும். அதுதான் ஒரு அரசின் கடமை என்று ஒரு படித்த பட்டதாரி சொல்றார். அவரு நாட்டுக்கு வேணுமா? இந்த கூத்தாடி துண்டு சீட்டு எச்சக்கலை நாய்ங்க நாட்டுக்கு வேணுமா? கூத்தாடிகள் கூடாது என்று நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க பேசுறீங்களா, அதுதான்டா எங்களுக்கு வெக்கமா இருக்கு. அப்ப நீங்க யாருடா? யார் நீங்க? எத்தனை நாளா நீங்க கொடி பிடிச்சிட்டீங்களா? யாருக்கு கொடி பிடிச்சிருக்கீங்க?
உதயநிதி ஸ்டாலின் எங்கிருந்து வந்தாரு? கருணாநிதி எங்கிருந்து வந்தாரு? எம்ஜிஆர் எங்கிருந்து வந்தாரு? ஜெயலலிதா எங்கிருந்து வந்தாங்க? மு க ஸ்டாலின் எங்கிருந்து வந்தாரு? உதயநிதி ஸ்டாலின் எங்கிருந்து வந்தாரு? எல்லாமே அந்த கூத்து பட்டறையிலிருந்து வந்த கூத்தாடி பயலுங்க தான்டா இவனுங்க எல்லாருமே. எவன்டா இதுல ஒரு பட்டதாரி? எவன்டா இதுல ஒரு கல்வியாளன்? ஆனா இவனுங்களால நாட்டுக்கு நடந்த நன்மை என்னடா? 60 ஆண்டு காலமாக தமிழ்நாடு குடிகார நாடா இருக்கு. 60 ஆண்டு காலத்துல 3 தலைமுறைக்கு மேல தரைமட்டம் ஆகி போச்சு. தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள மாநிலங்களையே தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம். பெற்றோர்கள் இல்லாத இளம் சிறுவர்கள் வளருகின்ற மாநிலம் தமிழ்நாட்டில் தான்டா அதிகமாக இருக்கு. இதையெல்லாம் எங்களை சொல்ல வைக்கிறீங்க. கேடுகட்ட நாய்ங்களே, கேடுகட்ட நாய்ங்களே. கூத்தாடிகள் அரசியலை பற்றி நீங்கள் பேசக்கூடாதா, நாங்கள் பேசணும். அந்த தகுதி உங்களுக்கு எவனும் கிடையாது. நீங்கள் எல்லாமே கூத்தாடி பயலுங்க தான். உங்களை எல்லாரையும் எடுத்தெறிய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. உங்களை எல்லாரையும் புடுங்கி எறிய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. புரியுதா? நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்க. அயோக்கிய பயலுங்க நீங்கள் எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறின மாட்டீங்க. இவனை மட்டும் இல்லை, உங்களையும் புடுங்கி போட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.